Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரை பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி இருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. சமசதுரமான பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. குண்டடங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குது. குண்டடத்துலேருந்து வந்தோம்னாலும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோட்டு மட்டத்துக்கே இருக்குங்க. ஒரே மட்டமாக இருக்குங்க பூமி. பாருங்க, சமசதுரமான பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க பூமி. பூமி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க சூப்பரான பூமிங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்ஸு, விவசாயம் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளான பூமிங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு, வீடு நிறைந்த பகுதியிலேயே இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்துலையெல்லாம் தக்காளி போட்டிருக்குறாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயும் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குது. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி இருக்குங்க. சமசதுரமான பூமிங்க. மூன்றரை ஏக்கராக்கு தார் ரோடு பேஸ் உங்களுக்கு எழுநூறு அடி வருங்க. உங்களுக்கு வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்குங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் சூப்பரான இடமுங்க. குண்டடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து வந்தோம்னா, மேட்டுக்கடையிலேருந்து வந்தோம்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்க. தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழுங்க. நன்றி, வணக்கம்ங்க.